வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா சிங்கப்பூர் அந்த நட்புறவு கிட்டத்தட்ட 60 ஆண்டுகள் கடந்து இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் இந்தியா சிங்கப்பூரின் உறவு பலப்பட்டுக்கிட்டு இருக்கு. சமீபத்திய சிங்கப்பூரின் பிரதமர் திரு லாரன்ஸ் வோங் அவர்கள் இந்தியாவுக்கு விஜயம் செய்திருந்தார் 3 நாட் பயணமாக. இதில் வந்து எண்ணற்ற முக்கியமான ஒப்பந்தங்கள் இந்தியாவின் வளர்ச்சிக்கும் சிங்கப்பூரின் வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகியிருக்கு. பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வந்து இதில் வந்து சைன் ஆகியிருக்கு. இதில் வந்து மிகவும் முக்கியமான ஒப்பந்தமாக வந்து நாம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சிங்கப்பூர் இந்தியா வந்து அந்த சிங்கப்பூர் ஸ்கில் சென்டர் வந்து சென்னையில் தமிழ்நாட்டில் வந்து தலைமையிடமாக கொண்டு ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. மெயினாக வந்து இந்தியர்களுக்கும் சரி தமிழர்களுக்கும் சரி இது நமக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இந்தியாவினுடைய நீண்ட நாள் கோரிக்கை வந்து இந்த செமி கண்டக்டர் உற்பத்தியை வந்து இந்தியாவில் தொடங்கணும். சிங்கப்பூர் வந்து இந்த செமி கண்டக்டர் வந்து ஒரு மிகப்பெரிய ஹப் அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு டெக்னாலஜி வந்து சிங்கப்பூர்கிட்ட இருக்குது. இதை வந்து இந்தியா பயன்படுத்திக்கிறதுக்கு சிங்கப்பூர்கிட்ட வந்து போன முறை கடந்த ஆண்டு இந்திய பிரதமர் சிங்கப்பூர் விசிட் செய்த போது இதை வந்து ஒரு ரிக்வஸ்ட்டாக வந்து சிங்கப்பூர் பிரதமர்கிட்ட வந்து கேட்டிருந்தார். இந்தியா வந்து செமிகண்டக்டர் உற்பத்தியை வந்து தொடங்கணும், அதற்கு சிங்கப்பூரின் உதவி தேவை அப்படின்னு சொல்லிட்டு சிங்கப்பூர் அரசாங்கமும் வந்து இந்தியா வந்து இந்த செமிகண்டக்டர் உற்பத்தி இந்தியாவில் செய்வதற்கு தன்னுடைய உதவிகளை வந்து புரிவதற்கு அப்பயே வந்து அக்ரி பண்ணாங்க. அது வந்து இப்போ அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி குஜராத்தில் வந்து சிங்கப்பூர் நிறுவனம் வந்து திறக்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குஜராத்லேயே வந்து இந்த ஸ்கில்டை வந்து இந்தியாவில் வந்து இந்த ஸ்கில்டு லேபர்ஸ் கிடைக்கணும், ஸ்கில் டெக்னீஷியன் கிடைக்கணும். இதை வந்து தற்சமயத்துக்கு குஜராத்தில் திறந்து இந்திய மாணவர்களுக்கு இந்த செமி கண்டக்டர் ஸ்கில்டை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான இந்த வந்து ஒரு சிறப்பான ஒரு இதை வந்து குஜராத்தில் திறக்கிறாங்க. ஸோ இது வந்து இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் வந்த பிறகு இந்தியாவினுடைய தொழில்நுட்ப மன்னிக்கணும், சிங்கப்பூருடைய தொழில்நுட்ப வல்லுநர்கள் வந்து இந்தியாவில் நல்ல ஒரு மாணவர்களை வந்து செலக்ட் செய்து வந்து இந்த தொழில்நுட்ப பயிற்சியை கொடுப்பாங்க. கொடுத்து தேர்ந்த பிறகு இந்த இந்தியா சிங்கப்பூர் இரண்டு நிறுவனங்களும் இரண்டு நாடு நிறுவனங்களும் இணைந்து இந்த செமிகண்டக்டர் உற்பத்தியை வந்து குஜராத்தில் தொடங்குறதான தகவலெல்லாம் வெளியாக இருக்குது. இது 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 வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு முன்னேற்றமாக பார்க்கப்படுது. காரணம் ஏன்னா, இந்திய பிரதமரின் மிகப்பெரிய கனவு இந்த இந்தியாவில் வந்து இந்த செமிகண்டக்டர் உற்பத்தியை திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. காரணம் ஏன்னா, இந்த செமிகண்டக்டர் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமாக வந்து கருதப்படுது இந்த இந்த வளர்ந்து வரக்கூடிய இந்த டெக்னாலஜி வேர்ல்டில். காரணம் ஏன்னா, நாம் பயன்படுத்துகிற செல்போன்லேருந்து லேப்டாப்லேருந்து இன்னும் ஃபைட்டர் ஜெட்டு, மிசைல்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து இந்த செமிகண்டக்டர் அப்படிங்கிறது மிக முக்கியம். இன்றைக்கி வந்து ஏஐ டெக்னாலஜி வந்து இந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டு இருக்க சமயத்தில் இந்த செமிகண்டக்டர் இல்லாத எலக்ட்ரானிக்ஸ் எக்யூப்மெண்ட்டே இல்லை அப்படிங்கிற அளவுக்குலான ஒரு தேவை இருக்குது. இதை வந்து இந்தியா இது நாள் வரைக்குமே வந்து இம்போர்ட் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து உற்பத்தி பண்ணணுங்கிறது நரேந்திர மோடி அவர்களின் மிகப்பெரிய கனவு. அந்த கனவுக்கு சிங்கப்பூர் அரசாங்கம் வந்து மிகப்பெரிய உதவியை வந்து செய்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதற்கு அடுத்தது சிங்கப்பூரை பற்றி நம்ம மிக முக்கியமாக பார்க்கணும்னா, 7 ஆண்டுகளாக இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்டர் வந்து சிங்கப்பூர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை வந்து 7 ஆண்டுகளாக கண்டினியூவாக வந்து மிகப்பெரிய இன்வெஸ்டராக இருக்காங்க. கிட்டத்தட்ட 25-30% மேலே இந்தியாவினுடைய வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டில் சிங்கப்பூருடைய பங்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 30%க்கு மேலே. இது வந்து ஒரு ஆண்டு 2 ஆண்டு கிடையாது, 7 ஆண்டுகளாக சிங்கப்பூர் வந்து இந்தியாவினுடைய அந்த பொருளாதார வளர்ச்சிக்கு வந்து மிக முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னும் வந்து நம்ம ரொம்ப சிறப்பாக வந்து சொல்லணும் அப்படின்னா, இந்த பொதுவாக தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழக பொருளாதாரம் வந்து ஓரளவு இந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியில் இருக்குது அப்படின்னா அது வந்து சிங்கப்பூரின் பங்கு வந்து அதிகம் நம்ம சொல்லலாம். காரணம் ஏன்னா சிங்கப்பூரில் வேலை பார்க்குற இந்த தொழிலாளர்கள், டெக்னீஷியன்ஸு இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக வந்து சிங்கப்பூர் தமிழ்நாட்டிலிருந்து வந்தவர்கள் நம்ம சொல்லலாம். தமிழ்நாடு, ஆந்திராவில் கொஞ்சம், கேரளாவில் கொஞ்சம். ஸோ இந்த சவுத் இந்தியாவோட வளர்ச்சி மெயினாக வந்து தமிழ்நாட்டினுடைய அந்த பொருளாதார மேம்பாடு வந்து சிங்கப்பூர் நாட்டின் மூலியமாக நடந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதற்கு வந்து சிங்கப்பூரினுடைய பாண்டிங் தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய திரு லீ குவான் you அவர்களுடைய பேர் உதவியும் வந்து ஒரு முக்கியமான காரணமாக சொல்லலாம். அதனால தான் வந்து திரு லீ குவான் you இறந்த சமயத்துலையும் சரி, நினைவேந்தல் சமயங்களும் சரி, இதை வந்து தமிழ்நாட்டில் வந்து அதை வந்து மிகப்பெரிய அளவில் முன்னெடுத்தாங்க அப்படிங்கிறது நம்ம நியூஸ்ல எல்லாம் பார்த்தோம். ஸோ சிங்கப்பூர் நாட்டின் மூலம் தமிழகம் வந்து மிகப்பெரிய அளவில் பயனடைஞ்சிருக்கு அப்படின்னு நாம் சொல்லலாம். அதாவது ஒவ்வொரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய குடும்பங்களில் கிட்டத்தட்ட 60-70% மேலே இந்த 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 புவார்ட்டியை வந்து இந்த ஏழ்மை நிலையை போக்குவதற்கு மிகப்பெரிய அளவில் சிங்கப்பூர் அரசாங்கம் வந்து உதவி பண்ணியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்டு, இந்த டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் இதை பற்றி நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிங்கப்பூருக்கு வந்து ரொம்ப காலமாகவே இந்த ராக்கெட் தொழில்நுட்பம் இதில் வந்து அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு வரணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. அதுக்கு வந்து இந்தியா தன்னுடைய தொழில்நுட்பங்கள் இதை வந்து ஷேர் செய்து இந்தியாவும் சிங்கப்பூரும் வந்து ஒருங்கிணைந்து செயல்படலாம் அப்படிங்கிற மாதிரியான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாக இருக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம். இந்தியா வந்து மெயினாக வந்து இந்த செமிகண்டக்டர் உற்பத்தியில் வந்து முழுவதுமாக வந்து சிங்கப்பூரினுடைய டெக்னாலஜியை நம்பி தான் வந்து இந்தியா இருக்குது. இது வந்து மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும். இன்னொரு 10 ஆண்டுகளில் இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு சிங்கப்பூரினுடைய பங்கு வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தற்சமயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆண்டுக்கு 30 to 40 billion America dollar அளவுக்கான முதலீடுகள் வந்து சிங்கப்பூர் அரசாங்கம்னு சொல்ல முடியாது, சிங்கப்பூர் நிறுவனங்கள் இந்தியாவில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இரட்டிப்பாக்கணும் அப்படின்னு சொல்லி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் வந்து மிகப்பெரிய ஒரு ஆசை. அதாவது கிட்டத்தட்ட $100 பில்லியன் இதை வந்து உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இந்திய பிரதமரும் திரு சிங்கப்பூர் பிரதமர் அவர்களும் கலந்துரையாடலின் போது இதை வந்து வெளிப்படுத்தினாங்க. இதை வந்து எதிர்காலத்தில் இது நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளும் வந்து எதிர்பார்ப்போம். ஸோ இந்தியா சிங்கப்பூர் வந்து ஒரு சிறந்த ஒரு சென்டிமெண்டலி டீப்பண்டு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 60 ஆண்டுகள் இரண்டு அரசாங்கமும் மிகப்பெரிய அளவிலான ஒத்துழைப்பை வந்து கொடுத்து இதனால வந்து இந்தியா வந்து மிகப்பெரிய அளவில் பொருளாதார லெவலில் வந்து இந்திய அரசாங்கமாக, அதாவது ஒட்டுமொத்த நம்மளுடைய நாடு வந்து பொருளாதாரத்தில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு சிங்கப்பூரின் பங்கு மிகப்பெரிய அளவில் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. எனக்கு வந்து ஒரு ஒரு என்ன ஒரு இப்போதைக்கு நினைவுக்கு வருது அப்படின்னா, சிங்கப்பூரினுடைய தந்தையாக கருதக்கூடிய திரு லீ கான் யூ அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து இதில் சொல்லியிருப்பார், நாம் வந்து சின்ன நாடு, நம்மளை வந்து யாருமே ஒரு ஆரஞ்சு பழம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நசுக்குவதற்கு முயற்சி பண்ணக்கூடாது. நாம் வந்து டொரியன் மாதிரி, அந்த டொரியன் பழத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வெளிப்புற பகுதி வந்து ரொம்ப கரடு முரடாக இருக்கும். அதை ஸோ வந்து எதிரியை வந்து யாராச்சும் நம்மளை வந்து நசுக்கலாம்னு நினச்சாங்கன்னா நம்ம வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்துவோம். ஆனால் அதே சமயத்தில் அந்த டொரியனை ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து அதில் இருக்கிற அந்த சொலை வந்து ஹை புரோட்டீன், நிறையா விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது. அது மாதிரி சிங்கப்பூர் வந்து ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு நாடு அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட அது உண்மை. மிகச்சிறிய நாடாக இருந்தாலும் மிகப்பெரிய செல்வ வளமிக்க ஒரு டெக்னாலஜி ஹப் அப்படின்னு சொல்லலாம் சிங்கப்பூர். ஸோ இந்தியா வந்து சிங்கப்பூரினுடைய அந்த சிஸ்டத்தை நாம் வந்து மிகப்பெரிய அளவில் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதா உண்மை. சமீபத்தில் இந்தோனேசிய பிரதமர் சிங்கப்பூர் வந்தப்போ என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்கள் நிறையா வந்து சிங்கப்பூருடைய திட்டங்களை வந்து காப்பி பண்ணி நாங்கள் வந்து இந்தோனேசியாவில் வந்து நாங்கள் பயன்படுத்துகிறோம். எடுத்துக்காட்டுக்கு அவர் வந்து இந்த வீடு அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி அந்த HDBன்னு சொல்லுவாங்க, மிகப்பெரிய அளவிலான அப்பார்ட்மெண்ட் வீடுகளை கட்டி வந்து மக்களுக்கு வழங்குறது, இது போன்ற எண்ணற்ற இதை வந்து நாங்கள் வந்து சிங்கப்பூருடைய அரசாங்க திட்டங்களை வந்து நாங்கள் காப்பி பண்ணி இந்தோனேஷியாவில் வந்து நாங்கள் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். அதில் கூட வந்து காமெடியாக சொல்லியிருந்தார், அதுக்கு காப்பி ரைட் வந்து கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. இந்தியாவும் சிங்கப்பூரினுடைய தொழில்நுட்பங்களையும் இந்த சிஸ்டம் அனைத்தையும் வந்து இந்தியாவும் வந்து இதை காப்பி பண்ணி நாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். காரணம் ஏன்னா இது சிறிய நாடாக இருக்கிறதுனால ஒவ்வொரு துறைகள்லையும் ஒரு சிறந்த ஒரு சிஸ்டம் வந்து சிங்கப்பூரில் வந்து வச்சுருக்காங்க. அதை வந்து இந்தியா வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அதுதான் உண்மை. ஸோ நாம் வந்து சிங்கப்பூருடைய தொழில்நுட்பம் மற்றும் சிங்கப்பூருடைய அந்த நிதி இதை வந்து இந்தியா பயன்படுத்திக்கும். இந்தியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாமளும் வந்து தொழில்நுட்பத்தில் அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து மிக ஒரு ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் எக்கனாமியாக இருக்குது. இன்னொன்று அதிக இளைஞர்கள், அதாவது அதிக அந்த ஸ்கில் எஃபிஷியன்சி இருக்கக்கூடிய இளைஞர்கள் சக்தி நம்மள்கிட்ட இருக்குது. ஸோ இதை ரெண்டு நாடுகளுமே பயன்படுத்தி இரண்டு நாடுகளுடைய வளர்ச்சிக்கு வந்து முன்னெடுத்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறந்த முயற்சியில் வந்து இந்த 60வது ஆண்டு கொண்டாட்டத்தில் வந்து இந்தியாவும் சிங்கப்பூரும் முடிவு பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்கிற மாதிரி சிங்கப்பூரில் இருக்க ஒரு ஹையஸ்ட் யூனிவர்சிட்டிஸில் வந்து இந்திய மாணவர்கள் வந்து படிக்க அனுமதிக்கிறது. சிங்கப்பூரில் இருக்க மாணவர்கள் வந்து இந்தியாவினுடைய ஹையஸ்ட் யூனிவர்சிட்டிஸில், அதாவது ஐஐடி, எம்ஐடி போன்ற இதில் வந்து அந்த ஸ்டூடெண்ட் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராமில் வந்து படிக்கிற மாதிரியும், சிங்கப்பூருடைய அந்த அந்த டெக்னாலஜியை வந்து இந்தியாவில் வந்து அந்த அந்த ஸ்கில் டெக்னாலஜி கல்லூரிகளை தொடர்ந்து தொடங்கி அவங்களுக்கு வந்து பயிற்றுவிக்கிறது இந்திய மாணவர்களுக்கு. இது போன்ற ஒரு அற்புதமான மிக முக்கியமான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் வந்து கையெழுத்தாகி இருக்குது. எதிர்காலத்தில் இந்த பார்ட்னர்ஷிப் வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே கருதுகிறாங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.